கதாநாயகன், இன்றையோட கதாநாயகன். முப்பது ஆண்டுகளாக முப்பத்தி மூணு ஆண்டுகளாக யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸில் வந்து பணிபுரிந்து தேர்ட்டி செவனு அஞ்சு வருஷம் குறைச்சிருக்கிறார். அதுக்கு தான் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வச்சிருக்கிறார், அடிஷன் ஒன்று வச்சிருக்கிறோம். அந்த அஞ்சு வருஷத்துக்கு நல்ல இவரும் அவங்க மனைவியும் குழந்தை அவங்க மாவு மருமகெல்லாம் நல்லா நோடி நொடி இல்லாமல் சீரும் சிறப்பாக எல்லா வல்ல இறைவனை விட பிரார்த்தி கொண்டு இவரோட அண்ணன் வந்து கண்ணன் எப்படின்னா வச்சுக்கா எதுவுமே வேணான்னு மாட்டார். சப்போஸ் வச்சு ஒரு பேப்பர், அந்த பேப்பர் ஒன்றுமே இருக்காது, கிழிஞ்சு போன பேப்பராக இருக்கும். சார் இந்த பேப்பர் கொடுப்பாரு வச்சுக்கா, அங்கே கொடுப்பா, நான் எங்கே நின்று இருப்பேன், ராஜ் இங்கே வா, என்ன வேணும் சார், உந்த வேலை அதான் கொடுப்பா, எது வந்தாலும் வேணாம் இருப்பேன், வா அடிக்கிறியா வாங்கிக்கோ, ஆ கொடு நான் வாங்கிக்கிறேன். ஆனால் வேலை நிறைய வாங்கி வச்சுப்பாரு. அப்படிலாம் புலம்பாரு, இவ்வளோ வேலை செய்யணுமா, இதே செய்யணுமா, ஏன் செய்யணும், ஏது செய்யணும், எல்லாம் அவங்க எப்படி இவருக்கு அண்ணன் சேர்த்து இவருக்கு கலைவனை சேர்த்து ரெடியாக இருக்கிறாரு. அந்த பேப்பரை இவர் வாங்கி வச்சுன்னு எல்லா பையன்கிட்ட கொடுத்துறாரு. எல்லாரும் அவ்வளோ அடி வாங்கி வேலை சேர்ந்து இவ்வளோ ஆண்டுகளாக சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம்மளை விட்டு யுனைடெட் இந்தியா விட்டு பிரிஞ்சு போகலை அவர். நம்ம வந்து யுனைடெட் நல்லா விட்டு மற்ற வந்து சில பேர்லாம் யுனைடெட்டை விட்டு பிரிஞ்சு போய்க்கிறாங்க, யுனைடெட் இந்தியாவை மறந்து போயிட்டாங்க. ஆனால் இவர் காலம் இவர் காலம் மறைந்தாலும் இன்னும் வருங்காலம் அவங்க மனைவி அவங்க காலம் வர வர யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனியில் இன்னமும் அவர் வந்து யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் ஷாப்பாக தான் இருக்கார். ஏன்னா அவருக்கு பென்ஷன் இருக்குது, அது இன்னும் யுனைடெட் இந்தியா ஷாப்பு தான். அவர் ரிட்டையர்ட் ஆகி போயிட்டே நினைக்காதீங்க நீங்கள். ஏன்னா நம்ம யுனைடெட் இந்தியா சம்பளம் வந்து அவருக்கு மாதம் மாதம் முப்பதாந்தேதி முப்பத்தொன்னாந்தேதி வந்துடும். அப்போ வந்து நான் வேலை வேலை செய்ததுக்கு பலனாக அவர் பென்ஷனு, அந்த பென்ஷனை வந்து அவர் அனுபவிக்கிறதுக்கு கொடுத்து பெரிய பாக்கியம் கொடுத்து வச்சுறாரு. அதனால் என்ன சொல்றது இது புரியல. நிறைய அவர் பெண்ணுங்க அங்கே பொண்களுக்கெல்லாம் கல்யாணத்துக்கெல்லாம் போனோம். ஆனால் அந்த கல்யாணத்தில் போகிறதுக்கு நான் நிறைய